நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து நல்ல சின்ன வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எப்போ நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போவே சேமிப்புன்றதையும் ஒரு கடைப்பிடிக்கணுங்க. பணம் வந்து வாழ்க்கைக்கு மிக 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 முக்கியங்க. இப்போ ஒரு ஆலமரம் இருக்குதுங்க. அந்த ஆலமரத்தில் எல்லா பறவைகள், கிளி எல்லாரும் எல்லாமே வந்து உட்காருவாங்க. அந்த ப ஆலமரத்தில் பூ, காய், பழம் எல்லாமே இருக்கும். அதனுடைய வேர் இருக்கும். அந்த ஆலமரத்து நிழலில் மக்களும் உட்காருவாங்க. நிழல் நிறைய பேருக்கு கொடுக்குங்க. ஸோ அதில் எல்லாமே இருக்கும்போது தான் அது எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்குது. அதே ஆலமரம் பட்டு போயிட்டு வெறும் மரமாக இருந்துச்சுன்னா எந்த பறவையாவது வந்து உட்காருமா? அதே தாங்க நம்ம மனித இனத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. நம்மக்கிட்ட பணம் சம்பாதிக்கிறோம், அந்த பணத்தை பெருக்கணும். பெருக்கணும்னா அதை சேமிக்கணும். முதல் நாள் சம்பளம் இருபத்தி மூணு வயசில் இப்போ சம்பாதிக்கிறோன்னா முதல் நாள் சம்பளம் நீங்கள் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் அது போல் உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. அப்படி சம்பாதிக்கும்போது முதல் நாள் சம்பளத்திலே இப்போ அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறோம்னா அதில் ஒரு இரநூறுபா இல்லை ஒரு முந்நூறுரூபா எடுத்து வச்சுருங்க. எப்போயுமே ஒரு தேர்ட்டி பர்சன்ட்ன்றது எல்லாருமே சொல்லுவாங்க. உங்களால் எல்லா கடமையும் செய்யுங்க, ஃபஸ்ட்டு கடமைகளை செஞ்சு முடிங்க. அந்த கடமையை செய்யும்போதே ஒரு சேமிப்பு ஒரு முந்நூறுரூபா எடுத்து வச்சுருங்க. ஒரு ஐநூறுரூபா, அஞ்சாயிரத்துக்கு ஒரு முந்நூறுரூபா ஆரம்பமே. அதுபோல் நம்ம எப்பவுமே சேமிக்கும் பழக்கத்தை நம்ம மன ஏற்படுத்திக்கணுங்க. அந்த பழக்கம் ஒரு நல்ல பழக்கமாக இருந்தால் தான், நம்ம கையில் பணம் இருந்தால் தான் நம்மக்கிட்ட உறவினர்கள் வருவாங்க, நண்பர்கள் எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப நல்லா போயின்ட்டுருக்குங்க. அதுவே பணமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உறவுகள் வந்து அவர் தானே சரி போகலாம்ப்பா அப்புறமா செய்யலாம்ப்பான்னு. அதுவே பக்கத்து வீட்டுக்காரர் கூட ரொம்ப சிக்காக இருக்கார் அப்படின்னும் போது அந்த உறவு வந்து அவர்கிட்ட பணம் இருக்குதுன்னா தான் எல்லாருமே போயிட்டு எட்டி பார்ப்பாங்க. ஆர்டினரி ஒரு தலைவலி கூட. அதுவே ரொம்ப சிக்காய் ஐசியூலே இருக்கார் அப்படின்னும் போது கூட அவர்கிட்ட பணம் இல்லைன்னா ஆ சரி சரி பார்க்கலாம்ப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பணம் வந்து வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே முக்கியம் அதை சேமித்து வைக்கணும், அதை மேலும் மேலும் பெருக்கி விடணும். அதுக்கு எவ்வளவோ வழிமுறைகள் இருக்குதுங்க. இப்போதைக்கு உண்டான mutual fund, S I P, fixed deposit, post office, Selva Magal திட்டம், செல்வ மகன் திட்டம், நம்ம அதுபோல் நிறைய விதமான இருக்குதுங்க. நிறைய அதுக்கு நம்ம உண்டான வழிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் அந்த சேமிக்கணுன்ற பழக்கத்தை நம்ம வரவழைச்சிக்கணுங்க. ஒரு சின்னதாக சம்பாதிச்சா கூட அதில் ஒரு சின்ன அமௌண்ட்டு எடுத்து வச்சு நம்ம நம்மளுக்கு வீட்டுக்கு நம்ம எமர்ஜென்சிக்கு ஒன்றும் இல்லை, ஒரு நண்பருக்கு உடம்பு சரியில்லையா, ஒரு உறவினர், நெருங்கிய உறவினர், ஒரு உறவினர் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரை கூட தான் எடுத்துக்கலாங்க. உடம்பு சரியில்லையா, நம்மளால் முடிஞ்ச உதவி ஹெல்ப் பண்ணலாம். அப்புறமா அதை அவங்க கொடுக்கறது, அவங்க thank பண்ணுறது அதுக்கு அடுத்து இருக்குதுங்க. அந்த நம்மளுக்குள்ளே அந்த உதவி பண்ணணுன்றது அப்போ நம்ம கையில் இருக்கும்போது தான் நம்மளுக்கு தோணும். நம்மளுக்கு நம்மளுக்கே ஒரு எமர்ஜென்சிக்கு சி வெளியே போகணும், ஒரு எதிர்பாராத ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி வந்துடுச்சு, கையில் பணம் இருந்தால் தான் அந்த ஒரு தைரியம் வருங்க.
அதுவும் பெண்கள் வந்து இப்போதைக்கு கையில் பணம் இருந்தால் தான் இன்னும் நல்ல மிக்க தைரியமாகவே இருக்க முடியும். நம்ம நம்ம சுயமாக நம்ம எல்லாமே ஒரு ச பிஸ்னஸில் போகலாம். எல்லா வ- விதமான வேலைகளும் நம்ம வீட்டில் ஒரு தைரியத்தோடு செய்ய முடியும். உறவுகளுக்குள்ளும் நம்ம தைரியத்தோடு இருக்க முடியும். பணம் வந்து எவ்வளோக்கு அவ்வளோ முக்கியமோ நம்ம சம்பாதிக்கிறது, அதே போல் அதை மேலும் மேலும் உற்பத்தி பண்ணணும், அதை அதிகமாக்கி அதை சேமிக்கணும். சேமித்து நம்ம கையில் ஒரு எமர்ஜென்சி ஒரு சேவிங்ஸ் ஒரு ஃபண்டு ஒன்று வச்சுக்கணுங்க. அது அது போல் இருந்தால் தான் நமக்கு நல்லது. பணத்தை பணம் இல்லை என்றால் அவ்வளோதான். பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே அப்படின்றதெல்லாம் ஒரு பழமொழிகள் இருக்குது. பணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக நம்ம பணத்தை பின்னாடி போகணுன்ட்டு அதுவே பணமே பணமேன்ட்டு நம்ம நம்ம நிம்மதி இழந்து பணத்தை நம்ம சம்பாதிக்கணுன்றது இல்லைங்க. நம்ம சம்பாதிக்கிற பணத்தை மேலும் மேலும் அதை நம்ம பெருக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும், சேமிக்கணும், நம்ம கடமைகளையும் செய்யணுங்க. பணம் வாழ்க்கைக்கு மிக மிக.